தமிழ்நாட்டின் முதல் குளிர்சாதன புறநகர் மின்சார ரயில் சேவை சென்னையில் தொடங்கியுள்ளது. குறைந்தபட்ச கட்டணமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் உள்ள நிலையில் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்தியாவில் மும்பை, கொல்கத்தாவிற்கு அடுத்தபடியாக அதிக மக்கள் பயன்படுத்தும் புறநகர் ரயில் சேவையாக சென்னை புறநகர் ரயில் சேவை இருக்கிறது. சென்னையில் குளிர்சாதன ரயில் சேவையும் தொடங்கப்படும் என அறிவிப்பு வெளியானது. அதன்படி இன்று முதல் சென்னை கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு வரையிலான வழித்தடத்தில் குளிர்சாதன ரயில் சேவை தொடங்கியுள்ளது. இந்த ரயிலில் தானியங்கி கதவுகள், அனைத்து பெட்டிகளிலும் சிசிடிவி கேமராக்கள் போன்ற வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. ஏசி ரயிலை பொறுத்தவரை குறைந்தபட்சமாக முப்பத்து ஐந்து ரூபாயும் அதிகபட்சமாக நூற்று ஐந்து ரூபாயும் பயண கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து கோட்டை ரயில் நிலையத்திற்கு முப்பத்து ஐந்து ரூபாய் கட்டணமும், மாம்பலம் ரயில் நிலையத்திற்கு நாற்பது ரூபாயும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கிண்டிக்கு அறுபது ரூபாயும், தாம்பரத்திற்கு எண்பத்து ஐந்து ரூபாயும், கூடுவாஞ்சேரிக்கு தொன்னூறு ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு நூறு ரூபாயும், பரனூர், செங்கல்பட்டு ரயில் நிலையங்களுக்கு நூற்று ஐந்து ரூபாயும் டிக்கெட் கட்டணமாக உள்ளது. மெட்ரோ ரயிலை விட கட்டணம் அதிகமாக உள்ளதாகவும் அதனை குறைக்க வேண்டும் என்றும் பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஃபஸ்ட் டைமாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் டிக்கெட் ப்ரைஸ் மட்டும்தான் கொஞ்சம் ஹையாக இருக்குது. ஏன்னா ஒரு ஸ்டாப்புக்கே தேர்ட்டி ஃபைவ் ருபீஸு. இப்போ நீங்கள் மெட்ரோன்னு பார்த்தீங்கன்னா மெட்ரோவில் ஒரு ஸ்டாப்புக்கே டென் ருபீஸ் தான். Thirty five rupees is high. இது எப்படின்னா லாங் டிஸ்டன்ஸ் போகிறவங்களுக்காக தான் இந்த ட்ரெயின் இது பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்டாப் ரெண்டு ஸ்டாப் போகிறவங்க அவங்களுக்கெல்லாம் கிடையாது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டாப்ஸ் மட்டும்தான் நிற்கிது. அதுவும் சண்டேஸில் கிடையாது அப்படின்றாங்க.
முதல் கட்டமாக சென்னை கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு வரையும், செங்கல்பட்டிலிருந்து சென்னை கடற்கரை வரையிலும் ஆறு சேவைகள் இயக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இதனை இன்னும் அதிகரிக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது.
அது அப்பார்ட் ஃப்ரம் that வேறு சர்வீஸ் இல்லை. Because of இந்த ட்ரெயின் வந்துட்டு இப்போதைக்கு ஒரு ட்ரெயின் தான் அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஒரு ட்ரெயினை வச்சு தான் மல்டிபிள் சர்வீஸ் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. So more and more trains நம்மளுக்கு வரும்போது இன்னும் நிறைய சர்வீஸ் வரும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
மத்தியானம் பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி இந்த டைமில் இந்த ட்ரெயின் வந்துன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் அந்த டைமில் வந்து சர்வீசஸ் ரொம்ப இல்லை. ஸோ இந்த ட்ரெயின் இன்னும் நிறைய சர்வீஸ், அதாவது இந்த மூணு சர்வீஸ் மட்டும் இல்லாமல் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் சர்வீஸ், சிக்ஸ் சர்வீஸ் அந்த மாதிரி மெயினாக இந்த பீக் சம்மர் டைமில் செங்கல்பட்டு டு சென்னை பீச் விட்டாங்கன்னா மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமையும்.
தினமும் காலை ஏழு மணிக்கு சென்னை கடற்கரையில் புறப்பட்டு செங்கல்பட்டு செல்லும் ஏசி ரயில் கோட்டை, பூங்கா, எழும்பூர், மாம்பலம், கிண்டி, பரங்கிமலை, திரிசூலம், தாம்பரம், பெருங்களத்தூர், கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, சிங்கப்பெருமாள் கோயில், பரனூர் ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். ஞாயிற்றுக்கிழமைகளில் குளிர்சாதன ரயில்கள் இயங்காது என ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.